தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவானின் வக்ர காலம் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது இந்த நூற்றி பதினாறு நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி, லக்னாதிபதி, அதே சமயத்தில் சுகத்தை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வக்ரமாக போகிறார். அப்போ ஆறில் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணும்? உங்களுக்கு கடனை ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனுங்கிறது இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ கடனை அடைப்பீர்கள், மீண்டும் கடனை வாங்குவீர்கள். ஸோ எதற்காக வாங்குவீங்க? ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு நிலம் வாங்குவதற்கு கடனை வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது தொழிலை விரிவுபடுத்துவதற்கு கடனை வாங்கக்கூடிய அமைப்பு. அப்போ கடன் என்பது அந்த கடன் என்கின்ற அமைப்பில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் எதிர்ப்புக்கும் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு எதிர்ப்பு இருந்துட்டு இருக்கும், ஆனால் யார் தான் நமக்கு தொல்லை பண்றாங்க, யார் தான் நம்மளுக்கு இந்த மாதிரியான தன்மையை கொடுக்கிறார்கள் என்று தெரியாமல் இருந்த உங்களுக்கு இந்த வக்ர காலத்தில் இவர்கள் தான் நமக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தார்கள், இவர்கள் தான் நமக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம், இந்த வக்ர காலத்தில் உண்டு. ஏன்னா ஆறாம் இடம் என்பது வேலை அல்லவா? அப்போ வேலையை தரக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, தான் படித்த படிப்பு ஒன்று, நான் பார்க்கக்கூடிய வேலை என்பது ஒன்று. ஸோ இந்த மாதிரி முரண் முரண்பட்ட தன்மையில் இருந்த உங்களுக்கு இப்போ நீங்கள் நினைத்தவாறு திடீரென்று வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகளும் சாத்தியக்கூறுகளும் இந்த வக்ர காலத்தில் இருக்கு. அப்போ வேலையில் ஒரு திருப்தியும் ஒரு செட் ஆகக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. அதே சமயத்தில் நோய் சார்ந்த விஷயத்தில் உடம்புல என்னமோ பண்ணிட்டு இருக்கு, ஏதாவது இருக்குமோ என்கின்ற ஐயப்பாடு கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த வக்ர காலத்தில், அதாவது உடலில் இருக்கக்கூடிய இதுதான் நோய் என்பதை அறிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை கொடுத்துவிடும். அதே சமயத்தில் வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தில் இருந்து ரொம்ப நாளாக அது ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முற்றுப்புள்ளி வைக்கும் சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அந்த குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குரு பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு.
ஒன்று வேலை மாற்றமாக இருக்கலாம் அல்லது இடமாற்றமாக இருக்கலாம். ஸோ எந்த மாற்றமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்போது இதுவரைக்கும் ஒரு இடமாற்றம், ஒரு டிரான்ஸ்ஃபர், எனக்கு இந்த இடத்துல இருக்குது, தூரமாக இருக்குது, பக்கத்தில் போய் வாங்கணும் அல்லது இந்த இடத்துக்கு மாறணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு மாற்றலாகக்கூடிய ஒரு உகந்த காலகட்டமாகவும், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த ப்ரமோஷன்னால இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஏன்னா ஆறாம் இடம் என்பது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் என்கின்ற காரணத்தால் அரசாங்கத்துக்காக உழைத்து கொண்டிருப்பவர்கள், அரசாங்க ஜாபு தான் நாம் போகணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் உறுதியாக இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு பலனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கு. ஒரு சிலர் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கலாம் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், அதுவும் குறிப்பாக வங்கித்துறை சார்ந்த விஷயமாக இருக்கலாம். உங்களுக்கு அனுகூல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் பனிரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது என்ன? வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லவா? குரு ஆறு மாத காலமாக ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு, ஆனால் நான் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன், அந்த முயற்சி பலிக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் இந்த வக்ர காலம், அதாவது இந்த நூற்றி பதினாறு கால் நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியினால நிச்சயமாக உங்களுக்கு விசா கிடைக்கும், வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. அதுவும் குறிப்பாக அந்த ஐடி துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் வெளிநாட்டிலேயே ஏற்கனவே நான் இங்கே இருக்கிறேன், பட் பிஆர் குடியுரிமைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை, அதாவது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட துறை, அதன் மூலியமாக சம்பாதிக்கக்கூடிய, அதன் மூலியமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இல்லை நான் வெளிநாட்டிலேயே நான் போகலை, பட் இங்கேயே இருக்கிறேன்னா கூட வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா? இரண்டாம் இடம் என்பது குடும்பம். இதுவரைக்கும் குடும்பம் அமையல, குடும்பம் அமைப்பதற்கு பல வகையில் ஒரு முயற்சி எடுத்தும் அந்த முயற்சி தோற்று போய்விட்டது, சரியான வரன் அமையவில்லை, பல ஜாதகங்களை பார்த்த எனக்கே ஒரு மாதிரி ஆகிவிட்டது, என்னுடைய வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணமாகிவிட்டது. ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது திருமணத்துக்காக அந்த எடுக்கக்கூடிய முயற்சி பலிக்கலைன்னா இப்போ இந்த காலகட்டம் நிச்சயமாக பலிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா குடும்பம், அதாவது குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பதும் இந்த காலகட்டம் சாத்தியமாகிறது. அல்லது குடும்பத்தில் பிரிந்தவர்கள், அது கணவன் ஒரு சைடு இருக்காங்க, மனைவி ஒரு சைடு இருக்காங்க, பட் இரண்டு பேரும் ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமையல. அதுக்கான நாங்கள் முயற்சி எடுக்கிறோம்னா அந்த முயற்சி பலிக்கும், இடமாற்றங்கள் நிச்சயமாகும், இரண்டு பேரும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள். அல்லது ஏற்கனவே கருத்து வேறுபாடினால் பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் இப்போ அந்த கடவுளினுடைய அனுகிரகத்தாலும் பெரியோர்களினுடைய ஆசீர்வாதத்தாலும் ஒன்றிணைப்பதற்கான வாய்ப்புகள். ஏன்னா கணவன் மனைவி இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். வாக்குப்பளிதல் என்பது நிச்சயமாக இருக்கும். உங்கள் பேச்சின் மூலமாக, உங்கள் அறிவு மூலமாக உங்கள் புத்திசாலித்தனம் மெருகேற்றப்படும். அப்போ உங்கள் வாக்கு பலிதமாக செயல்படும். வாக்கின் மூலமாக, பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பொருளாதாரம் ஏற்றம், தன பிராப்தம் என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த குரு பகவான் நான்குக்குரியவன் அல்லவா, சுகத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? ஒரு வீடு வாங்கணும் என்று ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கொண்டிருக்க அந்த வீடு வாங்கக்கூடிய லொக்கேஷன் அமையல, இங்கே வாங்கலாமா அங்கே வாங்கலாமா, சொந்த ஊரில் வாங்கலாமா இல்லை நம்ம வேலை பார்க்குற இடத்துல வாங்கலாமா என்கின்ற எண்ண ஓட்டத்தில் அலைப்பாய்ந்து கொண்டிருந்த உங்களுக்கு தெளிவாக இந்த இடத்துல தான் நம்ம வாங்க போகிறோங்கிறத ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அங்கே ராகு இருக்கிறனால பிரம்மாண்டமாக பெரிய ஒரு வீடு கட்டணும் என்கின்ற எண்ண ஓட்டம், அதற்கான கடனும் உங்களுக்கு கிடைக்குங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் தாய் சார்ந்த விஷயத்தில் தாய் சம்பந்தப்பட்ட ஒரு சொத்து பாகப்பிரிவினை, ஸோ இந்த தாயின் மூலமாக சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மை. தாயின் தாய் தந்தை அதாவது பிரிந்தவர்கள் கூட கருத்து வேறுபாடுகளாகி கொஞ்சம் மன கஷ்டத்தில் இருந்தவர் கூட இப்போ ஒன்றிணைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு இருக்கு. அதாவது என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய தன்மை இந்த வருடம், இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் மாறுபடும். ஒரு குறிக்கோள் என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். அதாவது எங்கத்தான் நான் படிக்க போகிறேன், இதைத்தான் படிக்க போகிறேன், இப்படித்தான் நான் இருக்க போகிறேன், என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் பயணமாக போகிறது என்கின்ற அந்த குறிக்கோள், அந்த பிளான் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் எதிர்பாராத விஷயத்தில் உங்களுக்கு தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு.
திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். முயற்சிகள் பலிதமாகும், தைரிய வீரியங்கள் பலமாகக்கூடிய தன்மை இருக்கிறது. ஸோ யாருக்கு கொஞ்சம் தொய்வாக இருக்கும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுக்கிர திசை சுக்கிர புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு குழப்பங்கள் அல்லது கடன் விஷயத்தில் போய் லாக் ஆகிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு முறை திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபடுவதும், குருவினுடைய பரிகார ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு அங்கே ஒரு இரண்டரை மணி நேரம் அமர்ந்து நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது இது இதுதான் நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது, அந்த குருவால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீர்த்து வைக்கும். ஒரு குழந்தை பாக்கியம், தனத்தில் பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் ஒரு நல்ல சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய வழிபாடாக நிச்சயமாக இருக்கும். அங்கெல்லாம் போக முடியலன்னா உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் பலிதமாகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.